Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஷாப்பிங் ஹால் தான் வந்து பார்க்க போகிறோம். நான் இதெல்லாம் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சரவணா ஸ்டோர் போயிருந்தேன். ஸோ சரவணா ஸ்டோரில் தான் இதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். என்னோடய வீட்டுக்கு சில திங்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்பட்டுச்சு. ஸோ அதை மட்டும்தான் நான் இந்த தடவை ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். ஸோ என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து இந்த டைனிங் டேபிள் மேட் வந்து நான் வாங்கினேன். இந்த டைனிங் டேபிள் மேட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. குவாலிட்டி வைஸ்லையுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து மீட்டர் வந்து 2 மீட்டர் இருக்கிற மாதிரி ஒரு அளவு தான். டிசைனுமே உங்களுக்கு நிறைய வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் இருந்தது. நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு மாடல் எடுத்திருக்கேன். இது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இது நீங்கள் டைனிங் டேபிளில் போட்டு இது பண்ணிங்கன்னா அதுக்காக நான் இந்த ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தான். இந்த மெட்டீரியலில் ஜஸ்ட் ஏதாவது சிந்துச்சுன்னா நம்ம வந்து தண்ணியை வச்சு தொடச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் தான். இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 159 ருபீஸ் இதனோட ப்ரைஸ் வந்துச்சு. உங்களுக்கு வந்து 2 மீட்டர்ஸ் கிட்ட இந்த இது இருக்குது. பார்த்துட்டிங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணியும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல் தான் அந்த இது. நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன வாங்கியிருக்கேன்னா இந்த ஹேங்கிங் கிளிப் தான் வாங்கியிருக்கேன். நம்ம துணியெல்லாம் காய போடுறதுக்கு இது ரொம்பவே வந்து நமக்கு தேவையான ஒரு பொருள். ஸோ இது வந்துட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நார்மல் கிளிப் டைப்பில் இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல். எல்லாமே வந்துட்டு ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது சீக்கிரமாக பிஞ்சும் போகாது. அதனால் இந்த இது வாங்கியிருக்கேன். நான் ஆல்ரெடி ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், அது சீக்கிரமாக போயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது, அதனால் இதை நான் பிக் பண்ணி வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பாருங்கள், எல்லாமே வந்துட்டு நல்லா பிராண்டடாக இருக்குது. அதுக்கப்புறம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிளிப்புமே வந்துட்டு ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 இது இருக்குது. மொத்தமாக 6 ஃப்ளவர் ஷேப்பில் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18 கிளிப்ஸ் பக்கம் நமக்கு இருக்குது. நிறைய வந்துட்டு இப்போ நம்ம சாக்ஸு அப்புறம் கர்ச்சீஃப் எல்லாம் நம்ம காய போடணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஹேங் பண்ணி போடும்போது நமக்கு ஸ்பேஸும் வந்து சேவ் ஆகும். ஸோ அதனால் இது வாங்கியிருக்கேன். இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 198 ருபீஸ் இதனோட ப்ரைஸு. இது வந்து கொஞ்சம் கலரும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் இருந்துச்சு. இது கொஞ்சம் நல்லா இருந்தது, அதனால் இது வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் தான் வாங்கியிருக்கேன். இந்த சீலிங் ஃபேன் ஒன்று வாங்கியிருக்கேன், குரோம்டனோட பிராண்டடு சீலிங் ஃபேன் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இது நார்மல் இதுதான் வந்து டிசைன் எல்லாம் எதுவுமே இருக்காது. நார்மலாக தான் நான் வாங்கியிருக்கேன். நம்ம டிசைனாக அந்த மாதிரியெல்லாம் பண்ணி வாங்கினாலுமே சீக்கிரமாக போயிடுது. நார்மலாக இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லி தான் நான் இது வாங்கினேன். இது வந்து கலர் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரௌன் கலர் நார்மலாக இருக்கும். ஜஸ்ட் இது வந்துட்டு காமிக்கிறேன் நான் எப்படி இதனோட ப்ரைஸ் எல்லாமே பார்க்கலாம்.
இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1710 ருபீஸ் இதனோடது. நமக்கு கிடைச்ச ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1600 கிட்ட நாங்கள் வாங்கினேன். உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு நான் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ வந்து ஒரு ஃபேன் இதுன்னா எல்லாமே வந்து அவங்க நீட்டாக வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க எல்லாமே. அந்த ஃபேனோட ராடு, அதுக்கப்புறம் அந்த மேலே வைக்கிற கப்பு, அப்புறம் அந்த ஃபேனோட அந்த ஷேப் எல்லாமே, அந்த ஒயரிங்க்கான தேவையானது எல்லாமே வந்துட்டு அந்த பாக்ஸ்லேயே வந்துட்டு நமக்கு கிடச்சிருது. ஒரு தடவை வாங்கும்போது செக் பண்ணிக்கலாம் ஏன்னா எல்லாமே இருக்கா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேனோட ரக்கையும் வந்துட்டு தனியாக வந்துட்டு நமக்கு கிடச்சிருச்சு. 3 இதுவுமே வந்துட்டு தனி பாக்ஸில் வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் நான் வந்துட்டு இந்த இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் நான் இந்த தடவை சரவணா ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.